நிறைந்தவராய் உங்களுக்குள்ளே, உங்கள் குடும்பத்துக்குள்ளே, சபைக்குள்ளே அவர் வாசம் பண்ணுவார். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அதனால எல்லாருக்கும் தெரிந்த பாடல். நாங்கள் எல்லாரும் நம்ம எல்லாம் கரங்களை தட்டி நம்முடைய ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஆண்டவரே வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது அப்பா. அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் பெற்று அனுபவிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்து நன்மை செய்ய வேண்டும். எல்லாரும் எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து கரங்களை தட்டி பாடி நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஆண்டவர் எப்போது நமக்குள்ளே வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. அவர் வல்ல தேவனாய் இருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாய் இருப்பதால் வார்த்தைகள் என்றும் தவறாதே. அவர் சர்வ வல்லவராய் இருப்பதால் வார்த்தைகள் என்றும் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாய் இருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையை செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையை குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், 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 ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையை. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையை. குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிதே. குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிதே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், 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 ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஒரு முறை கூட குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறுதே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்வில் நிறைவேறுதே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம். அப்படியே பாருங்க, செத்து போன சாராளுடைய கர்ப்பத்தை உயிர்ப்பித்த கர்த்தர் ஆண்டவர் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை கொடுத்தாரே. அந்த தேவன் புத்திர பாக்கியத்துக்காக ஏங்குகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்க நல்லவராயிருக்கிறார். அந்த வார்த்தையை அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே என் கர்ப்பத்தை புதுப்பிக்க உங்களால் முடியுமே ஆண்டவர், அப்படி எங்க வாழ்க்கையில செய்யுங்கப்பா. சரீரம் செத்து போனவங்க, பலவீனத்துல இருக்கிறவங்க என்னோடு கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். ஆண்டவர் நல்ல கர்த்தர். ஆமென். செத்து போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்தது அவர் சொன்ன வார்த்தையை. செத்து போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்தது அவர் சொன்ன வார்த்தையை. குறிப்பிட்ட குறிப்பிட்ட காலத்துல தேவன் குறித்திருக்கிறார். உங்க வாழ்க்கை நிறைவேறும். ஆமென், ஆமென். குறிப்பிட்ட கா- உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றப்பார், நிறைவேறுமே. ஆமென் சொல்லுவோம். ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. தாவீதை போல துரத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்த அவர் வந்துவிட்டார். இந்த பாடல் உங்களை சந்திக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில, உங்க ஜாப்ல, உங்க குறிப்பிட்ட ஒரு ப்ரொமோஷனை கர்த்தர் செய்ய அவர் நல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து, ஆண்டவரே நான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன், என்னை தாவீது ஆண்டவரே சவுல் துரத்திக் கொண்டு இருக்கிறார், தாவீதை போல ஓடுகிறேன். ஆண்டவர் குறிப்பிட்ட காலத்துல எனக்கு உயர்வை தருகிற கர்த்தர். எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து பாடுவோம். ஆமென். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையை. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையை. குறிப்பிட்ட காலத்திலே நம் வார்த்தை நிறைவேறுமே. ஆமென். குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. குறிப்பிட்ட நம் வாழ்வில் நிறைவே ஏ குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், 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 ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். ஒருவேளை வாழ்க்கை இடிந்து போய் யோசேப்பை போல கலக்கத்தோடு முடங்கி போன வாழ்வாய் இருக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்கள் வாழ்வை கட்டுவிக்க வந்துட்டார். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். உங்களை போல, உங்க பிள்ளைகளை போல விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவியை பெற்ற பிள்ளை இல்லை என்று சொல்லும்படி கர்த்தர் உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்வுல நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிற வேலை வாய்ப்பை கொடுத்து உங்களை உயர்த்த அவர் நல்லவராய் இருக்கிறார். ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. இடிக்கப்பட்ட, ஆமென், கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. குறிப்பிட்ட காலத்திலே நம் வார்த்தை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்வில் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கோடி வந்தோ துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் உம்மை போற்ற வந்தோ. நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆமென் உம்மை போற்ற வந்தோ. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோ. நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோ. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோ. நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோ. உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் தெரிந்த மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் தேர்ந்தெடுத்தே. உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோ. கர்த்தர் செய்த நன்மைக்காக செலுத்த வந்தோ. நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோ. தூயாதே தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயாதே தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரையில் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு உயிருள்ள வரையில் புகழ் பாட வேண்டும். தூயாதே தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயாதே தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீராலே உள்ள கழுவிடுவேன். சீடரின் கால்களை கழுவி ஆமென் செந்நீராலே உள்ள கழுவிடுவேன். பாரில் எனக்கு வேறு உயிருள்ள வரையில் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு உயிருள்ள வரையில் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேற வேண்டும்? உயிருள்ள வரை புகழ் பாட வேண்டும். தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீராலே உள்ள கழுவிடுவே. சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீராலே உள்ள கழுவிடுவே. பாரி எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை புகழ் பாடவே. சொல்லுங்க. ஒரு பல பபர பல பல தோர பல பபர தோர பலன தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பார்வோனின் நோய்களை நீக்கினவர், பாவியின் பாவங்களை கேளுங்க. ரோகத்தோடு சுகவீனத்தோடு இருக்கிறவங்க ஆண்டவருடைய சுகத்தை கேளுங்க. இடுமே பார்வோனின் நோய்களை நீக்கினவர், பாவியின் பாவ நீக்கிடுமே. பாரி எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரையில் புகழ் பாட வேண்டும். பாரி எனக்கு உயிருள்ள வரையில் புகழ் பாட வேண்டும். தூயாதே தூயவரே, உமது புகழை தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். துயரத்தை பாரினில் அடைந்தவரே, துன்பத்தை தாங்கிட பலன் தாருமே. துயரத்தை பாரில் அடைந்தவரே, துன்பத்தை தாங்கிட பலன் தாருமே. பாரி எனக்கு வேற ஆமென். உயிருள்ள வரையிலே புகழ் பாடவே. பாரி எனக்கு வேறென்னவே வரையே புகழ் பாட வேண்டும். தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பரலோகில் இடம் உண்டு என்றவரே, பரிவாக என்னை சேர்க்க வேகம் வாருமே. பரலோகில் இடம் உண்டு ஆமென். பரிவாக என்னை சேர்க்கவே பாரி எனக்கு உயிருள்ள வரையிலே புகழ் பாட வேண்டும். பாரி எனக்கு உயிருள்ள வரையிலே புகழ் பாடவே. பாரி எனக்கு வேறென்ன கர்த்தாதி கர்த்தரின் புகழ் பாட வேண்டும். ஜீவனுள்ள நாளெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தாதி கர்த்தரின் புகழ் பாட வேண்டும். உயிருள்ள காலவர் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தாதி கர்த்தரின் புகழ் பாட வேண்டும். நித்திய காலவரை என்ன செய்ய வேண்டும்? கர்த்தாதி கர்த்தரின் புகழ் பாட வேண்டும். இயேசுவின் வருகவர் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தாதி கர்த்தரின் புகழ் பாட வேண்டும். தூயாதே தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயாதே தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறுமே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையை. ஆமென். அது தேவனுடைய வார்த்தை. உயர்த்தியது தேவனுடைய வார்த்தை. வார்த்தையே குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறுதே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. இடிக்கப்பட்ட யோசேப்பின் கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையை. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆ- ஒரு முறை கூட ஆமென், ஆமென்.
ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் தேவனால் முடியும். ஆமென். ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்ப நீரே ஐயா, நீரே. எனக்காக யாவையும் முடிப்பவர் நீரே ஐயா, நீரே. எனக்கு குறித்ததை நீரே ஐயா, நீரே. எனக்காக யாவையும் செய்ப்பவர் நீரே ஐயா, நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாம் உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், தான் எல்லாம் ஆகும். எங்க நல்ல தகப்பனே, வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமென் என்றும் எங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆண்டவரே, யாக்கோபு தனி மனிதனாய் வாழ்வை இழந்து, தகப்பனை இழந்து, தாய் இழந்து தனி மனிதனாய் தன் பிரயாணத்தை துவங்கும் போது ஆண்டவர் தூதர்களோடு வந்து அவனோடு வாக்கு கொடுத்தீங்கப்பா, நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உன் தேசத்துக்கு திரும்பி வரப்பண்ணுவேன், நான் சொன்னதை செய்யும் வர உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொன்னதை செய்யும் வர கைவிடாத தேவனாய் இருந்தீரப்பா. அதே போல ஆண்டவரே, ஆபிரகாமின் சரீரம் செத்து போன பிற்பாடு, சாராளுடைய கர்ப்பம் செத்து போன பிற்பாடு ஆண்டவர் ஆபிரகாமின் சரீரத்தை உயிர்ப்பித்தீர். இதே போல சரீர பலவீனங்கள் பாதிக்கப்பட்டு சில பகுதிகள் பழுதடைந்து செத்து போனதை போல இருக்குமானால் இன்று ஆபிரகாமை போல தகப்பனே ஒவ்வொருவருக்கும் உயிர் கொடுக்கிற கர்த்தர், கர்ப்பங்கள் செத்து போனது போல இருக்குமானால் ஆண்டவர் இன்று கர்ப்பத்தை உயிர்ப்பிக்கிற கர்த்தர், சாராளுக்கு மட்டுமல்ல அப்பா, ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறீர். துரத்தப்பட்ட தாவீதின் வாழ்க்கையை போல ஆண்டவரே வாழ்க்கையில் ஓடிக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் தாவீதை போல உயர்த்த வல்லவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, ஏழு பேர் ஒதுக்கப்பட்ட போது ஒருத்தனை கர்த்தர் தெரிந்தெடுத்தீர். அவனை அபிஷேகம் பண்ணுவதற்காக காத்திருந்தீர். மணிக்கணக்கில் மணி நேரங்கள் காத்திருந்தீர். ஆண்டவர் அவனை உயர்த்தினீர். ஆண்டவர் தகப்பனே, இடிக்கு இடிந்து போன யோசேப்பின் வாழ்வை போல இடிந்து போயிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கட்டுவிக்கிற கர்த்தர் இன்று ஆண்டவர் இந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியோடு கடந்து செல்ல கட்டப்பட்ட குடும்பங்களாக அவங்க என்ன நோக்கத்தோடு தேவனண்டை வந்திருக்கிறார்களோ அந்த நோக்கங்கள் நிறைவேறப்பட்டு கடந்து செல்ல கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.